அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் சொந்த வீடு கனவு நினைவாக பிரதோஷ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. காக்கை குருவிக்கு கூட சொந்தமாக வீடு இருக்கு, நமக்கு இருக்குதா அப்படின்னு கவலைப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. வாடகைக்கு மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை செலுத்திட்டு இருக்கவங்க சொந்தமா ஒரு வீட்டை வாங்கி குடியேற முடியாதா அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. இன்னும் சிலருக்கு வீடு கட்ட ஆரம்பிச்சு ஏதாவது ஒரு சூழ்நிலையில தடைப்பட்டு, அதாவது அது முழுமையடையாம இருக்கும். இப்படி சொந்த வீட்டுல குடியேறுவது கனவாகவே இருக்கிறவங்க இன்றைய பிரதோஷ காலத்துல சிவபெருமானுக்கு எந்த பொருட்களை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா இன்னைக்கு நாம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். சொந்தமா வீடு கட்டணும் அல்லது வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு முதல்ல அதற்குரிய ஆயத்த வேலைகளையும் முயற்சிகளையும் செய்யணும். இப்படி முயற்சிகளை செய்தும் அந்த முயற்சிகள் வெற்றி பெறல அப்படின்னு இருக்கிறவங்க இன்றைய தினம் பிரதோஷ நாளில் சிவபெருமானுக்கு சில பொருட்களை வாங்கி தரணும். அந்த பொருட்களை வாங்கி தரது மூலமா அவங்களுடைய முயற்சிகள் வெற்றியடையும். தடைப்பட்டு இருக்கக்கூடிய சொந்த வீடு கனவு நினைவாகும். புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய prathosam அப்படின்றது ரொம்பவே விசேஷமான பிரதோஷமா திகழுதுங்க. அதுலயும் குறிப்பா ஆனி மாதத்துல தேய்பிறையில வரக்கூடிய இந்த பிரதோஷ தினம் அப்படின்றது இன்னும் பல சிறப்புகளை இந்த தினமா கருதப்படுது. பொதுவாக பிரதோஷ தினத்துல அபிஷேகத்துக்காக சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் பல பொருட்களை நாம் வாங்கி தருவோம். அதுல சில பொருட்கள் குறிப்பிட்ட பலனை நமக்கு தரக்கூடியதா திகழுது. அந்த வகையில சொந்த வீடு கனவை நினைவாக்க வேண்டும் அப்படின்னு விரும்புறவங்க 4 பொருட்களை மறவாமல் இன்றைய தினம் சிவபெருமானுக்கு கொடுக்கணும். அந்த பொருட்கள் என்னலாம்னா, முதல்ல நார்த்தங்காய் சாறை கொடுங்க. புதன்கிழமையில் சிவபெருமானுக்கு பிரதோஷ நேரத்தில் நார்த்தங்காய் சாறுல அபிஷேகம் செய்யறது மூலமா நமக்கு இருக்கக்கூடிய கிரகதோஷங்கள்லாம் நீங்கிடும். அடுத்ததா நந்தி பகவானுக்கு அருகம்புல்லை வாங்கி தரணும். அருகம்புல்லை வாங்கி தர்றது மூலமா நவ கிரகங்களின் அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். மூன்றாவதாக சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு இளநீர் வாங்கி கொடுக்கணும். இளநீரை நாம் அபிஷேகத்துக்கு வாங்கி தர்றது மூலமா காரிய வெற்றி உண்டாகும், தடைகள் விலகி ஓடும். கடைசியா சிவபெருமானுக்கு வெண் தாமரை, அதாவது வெள்ளை தாமரையை வாங்கி தரணும். இதை வாங்கி தர்றது மூலமா நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி செல்வ வளம் அதிகரிக்கும். எளிமையான இந்த 4 பொருட்களையும் முழு மனதோடு சிவபெருமானை நினைத்து இன்றைய தினம் பிரதோஷ காலத்தில் வாங்கி கொடுக்கறது மூலமா சொந்த வீட்டுல குடியேறக்கூடிய கனவு நினைவாகும்னு சொல்லி இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தது நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த பிரதோஷ தினத்துல நீங்க இப்படி வழிபட்டு உங்களுக்கு ஏதாவது உங்க வாழ்க்கையில ஏதாவது அதிசயம் நிகழ்ந்திருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல அதை பகிர்ந்துக்கோங்க. ஓம் நம சிவாய அப்படிங்கறத மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணிடுங்க. மேலும் இந்த மாதிரியான அருமையான ஆன்மீக தகவல்கள் நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.